மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி நாங்கள் அங்கே பார்க்கிறோம். இந்த அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு சந்தோஷமான நற்செய்தியை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்காகவும் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக கன்னியின் வயிற்றில் பிறந்தார் என்பதுதான் நமக்கு ஒரு சந்தோஷமான நற்செய்தி. நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறதான பொழுது இந்த சந்தோஷமான நற்செய்தியை ஆண்டவர் நான்கு பிரிவை சார்ந்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக வெளிப்படுத்தினார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. முதலாவது மேய்ப்பர்கள், இரண்டாவது சாஸ்திரிகள், மூன்றாவது ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்த சிமியோன், நான்காவதாக அன்னாள் என்னும் தீர்க்கதரிசி. இந்த நான்கு பேரும் வெவ்வேறு பிரிவை சார்ந்தவர்கள், வெவ்வேறு வயதை சார்ந்தவர்கள், வெவ்வேறு நாட்டை சார்ந்தவர்கள். ஆனால் ஒரு ஒற்றுமை என்னவென்றால் எல்லாருக்கும் ஆண் எல்லா இவர்கள் அனைவரும் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் காணப்பட்டார்கள். இப்படிப்பட்ட ஜனங்களை ஆண்டவர் இந்த கடைசி நாட்களிலும் அவருடைய இரண்டாவது வருகைக்கு முன்பதாக எழுப்பிக் கொண்டிருக்கிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இவற்றில் மிகவும் சுவாரஸ்யமான காரியம் என்னவென்றால், இந்த நான்கு பிரிவை சார்ந்ததான இவர்களுடைய கூட்டத்தில் மூன்று பிரிவினர்கள் இரவு நேரத்தில் அதிகமாக செயல்பட்டவர்கள். மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்துக் கொண்டிருந்தார்கள். சாஸ்திரிகள் இரவிலே நட்சத்திரத்தை பார்த்து பயணம் செய்தார்கள். காரணம், பகல் நட்சத்திரம் கண்களுக்கு தெரியாது. எண்பத்தி நாலு வயதுள்ள அந்த அன்னாள் எனும் அந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்நாட்களும் இமைக்கு தூக்கத்தை வரவொட்டாமல் ராத்திரியிலே கண் விழித்திருந்து கர்த்தருக்காக காத்திருப்பவர்களுக்கு ஆண்டவர் வெளிப்பாடுகளையும் தரிசனங்களையும் கொடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லாரும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக நாம் காணப்பட்டோம் என்றால் ஆண்டவர் மறைவான காரியங்களை வெளிப்படுத்துவார் என்பது எந்த, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இயேசுவின் பிறப்பை நினைவு கூறுகிற நாட்களில் இந்த நற்செய்தியானது நம் அனைவருக்கும், இந்த உலகத்தில் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறதான சகல ஜனங்களுக்கும் இந்த சந்தோஷமான நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். உலகத்தில் உலக இரட்சகராய் கடந்து வந்ததான மீட்பராகிய ராஜாதி ராஜாவை இந்த உலகத்தில் காணப்படுகிற சகல ஜனங்களும் அறிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் ஒவ்வொருவரும் இரவில் கண் விழித்து செபிக்கிறவர்களாக நம்மை தேவ சமூகத்திலே நாம் அர்ப்பணிப்போம். அந்த அவர்கள் நான்கு பிரிவை சார்ந்தவர்களும் ஒரு சந்தோஷமான நற்செய்தியை அவர்கள் அறிவித்தார்கள். நாட்கள் நாமும் சந்தோஷமான அந்த நற்செய்தி, இயேசுவின் பிறப்பின் செய்தியை அறிவிக்கிறவர்களாக ஒவ்வொரு நாட்களும் நாம் காணப்பட வேண்டுமானால் எப்பொழுதும் தெய்வ சமூகத்திலே கண் விழித்து காத்திருக்கிறவர்களாய் நாம் காணப்படும்படியாக தெய்வ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். இந்த செய்தி, இந்த செய்தியானது சகல ஜனங்களுக்கும் சந்தோஷமான ஒரு நற்செய்தியாக மாறட்டும். அதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிறப்பை எதிர்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த பூமியில கடந்து வந்தீர் என்கிற அந்த சந்தோஷமான நற்செய்தியை இந்த உலகத்தில் அறியாத எத்தனையோ கோடி ஜனங்கள் காணப்படுகிறார்கள் அப்பா. அவர்களுக்கு உம்முடைய நற்செய்தியை, பிறப்பின் செய்தியை அறிவிக்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துவீராக. அதற்கு எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லாரும் எடுத்து பயன்படுத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.